அழகாபுரி இருந்து தம்பிப்பட்டி வழியாக mavoothu உதயகிரிநாதர் சிவன் கோயில் செல்லலாம். sathuragiri செல்ல முடியாத பக்தர்கள் இவ்வாலயத்தில் தரிசனம் செய்தால் sathuragiri சென்ற பலன் இவ்வாலயத்தில் கிடைக்கும். இவ்வாலயத்தில் அனைத்து சித்தர்களும் வழிபட்டதாகவும் மகா சித்தர் இங்க முத்தி அடைந்து சிவனாக காட்சி அளிப்பதாக வரலாறு கூறுகிறது. இவ்வாலயத்தில் மகாசிவராத்திரி அன்று தரிசனம் செய்தால் கேட்ட வரம் கிடைக்கும் என இவ்வாலயத்தில் வந்து தரிசனம் செய்த பக்தர்கள் கூறுகிறார்கள். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ள mavoothu ஒரு ஆன்மீக மற்றும் அமைதியான இடமாகும். இறைவன் சித்தர்களோடு சித்தர்களாய் கலந்திருந்த இடம் இது. இந்த இடத்துக்குத்தான் முதலில் sathuragiri செல்பவர்கள் செல்ல வேண்டும். இந்த மாவூற்று என்ற தீர்த்தத்தில் குளித்துவிட்டு அங்குள்ள உதயகிரி நாதனை தரிசித்துவிட்டுத்தான் சுந்தர மகாலிங்கத்தையும் சந்தன மகாலிங்கத்தையும் தரிசிக்க செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். இங்கு ஆண்டு முழுவதும் தடையின்றி தண்ணீர் கொட்டும் நீரூற்றுக்கு பெயர் பெற்றது.